நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் கையை உயர்த்தி வச்சதுக்கு.
குட்டி பசங்க அங்கே இருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம நசீமாவுடைய இந்த ஆண்டில் வெளியான புத்தகம் வந்து அநேகமாக நாலாவது மூன்றாவது நூல்னு நினைக்கிறேன். அந்த மூன்றாவது நூலில் சின்னு ஜிங்கியின் சாகச பயணம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுக்கு முன்பு வந்து எழுதின அவங்க தொடர் வந்து இந்த முறை வந்து இன்னும் மேம்படுத்தப்பட்டு அவங்க பொண்ணோட ஒரு ஓவியத்தோட வந்து டிஸ்கவரி புக் பேலஸோடைய பதிப்பகத்துடைய வெளி ஒரு வெளியீடாக இன்றைக்கி வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு குழந்தையும் பஞ்சு மிட்டாயுங்கிற ஒரு கான்செப்டில் இன்றைக்கி வந்து பாருங்க, அங்கே ஒரு குழந்தை மீச வச்ச குழந்தையப்பாங்கிற மாதிரி நம்ம ராம்ஜி சார் வந்து அழகாக வந்து பஞ்சு மிட்டாய் காட்டுறாங்க. ஸோ ஏதாவது ஒரு கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இந்த பஞ்சு மிட்டாய் கான்செப்டை வந்து கடைசி நேரத்தில் வந்து நசீமா வாயால் சொல்ல சொல்லி பாரா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப மகிழ்ச்சி இந்த அந்த நாள். தொடர்ந்து வந்து நூலாசிரியர் சில வார்த்தைகளும்.
சின்ன ஜிங்கியின் சாகச பயணம் இது இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நகர்வில் ஒரு தொடராக வந்தது. பாதியில் சில காரணங்களுக்காக எழுத முடியல. அந்த தொடரை இதை முழுமையாக்கி சின்ன ஜிங்கியின் சாகச பயணம், இதோடைய அட்டை படம் என்னுடைய மகள் சாரா வந்து பண்ணியிருக்கா. உள்ளார இருக்க ஓவியங்கள் அனைத்தும் பத்து நாளில் என் குழந்தை எனக்கு முடிச்சு கொடுத்தது. அதனாலே இந்த புத்தக கண்காட்சிக்கு இந்த புத்தகம் வரணும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து இது சாகச பயணம் ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு தொடராக வர இருக்கிறது. எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த குட்டீஸ்க்கு எல்லாம் பஞ்சு மிட்டாய் சின்ன ஜிங்கிலாம் படிச்சுட்டு சொல்லுவீங்களா எப்படி இருக்குன்னு? கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க? பஞ்சு மிட்டாய் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க. சின்ன ஜிங்கி படிச்சுட்டு எனக்கு சொல்லுவீங்களா ஆண்டிக்கு? ஆ ஓகே ஓகே. உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த புக்கை வா வாங்கி கொடுங்க, ரொம்ப சுலபமாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஒரு fantasy world. Thank you so much.
இந்த வருடத்தில் இவங்க எழுதின மூன்றாவது புத்தகம் சிறுவர் புத்தகத்தில் இந்த வருஷத்தில் முதல் இது இது இந்த புத்தகம் எனக்கு படிக்கிறதற்காக கொடுக்கப்பட்ட போது நான் முதல்ல அப்ரிஷியேட் பண்ண விஷயம், குழந்தைகளுக்கான நடை அப்படிங்கிறது மிக கச்சிதமாக கைவரப்பட்டிருந்தது நசீமா ரசாக்குக்கு. சில இலக்கண பிழைகள், எளிமையாக்குதல் இதெல்லாம் இன்னும் செஞ்சதுக்கப்புறம் அவங்க அழகாக ஓவியங்களோடு கொடுத்துருக்காங்க. அந்த ஓவியங்கள் வந்து அவங்க டாக்டரை வரைஞ்சிருக்காங்கன்றது இதில் அது குழந்தையால் குழந்தை கதைக்கு ஒரு குழந்தையால் வரையப்பட்ட ஓவியம்ன்றது கூடுதல் சிறப்பு. இப்போ குழந்தைகள் சூழ வெளியிட்டு அழகாக கொண்டாடிட்டோம். மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் நசீமா, வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி வந்து நசீமா ரசாக்குடைய ஜிங்கி ஜிங்கி என்ற ஒரு குழந்தைகள் நூல் வெளியிடப்படுது.
அவங்க வந்து நசீமாவுடைய முதல் புத்தகம் என்னை தேடி என்ற புத்தகத்தை நான் தான் வந்து மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிட்டேன். ஆனால் இந்த புத்தகம் வந்து பதினோராவது புத்தகம்னு இப்போ தான் அவங்க சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு எழுத்தாளர். நான் வெளியிட்ட நானே வந்து ஒரு அவ்வளோ ஸ்பீடாக இல்லை, அஞ்சாறு புத்தகம் தான் வெளி ஏழு எட்டு புத்தகம் தான் வெளியிட்டிருக்கேன். இவங்க வந்து ஃபாஸ்ட்டாக எழுதுகிற ஒரு சிறப்பான ஒரு எழுத்தாளராக இருக்காங்க. சி ஜின்னு ஜிங்கி வந்து ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் குழந்தை இலக்கியம். இப்போ வந்து குழந்தை தமிழில் குழந்தை இலக்கியம் வளர்ச்சி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இவருடைய இந்த புத்தகம் எல்லா குழந்தைகளுக்கும் போய் சேருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சகோதரி நசீமா ரஸாக்குடைய பதினொன்றாவது நூல் சின்னு ஜி ஜிங்கியின் சாகச பயணம். அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருந்துட்டு எழுத்துலகத்தில் தீவிரமாக செயல்படக்கூடிய ஒரு தோழர். இன்னும் அவர்கள் ஏராளமான நூல்களை எழுதுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. இந்த நூலை பற்றி இன்னும் வாசிக்கலை நான். அதனுடைய வெளியீடு அம்சம், அதனுடைய அமைப்பெல்லாம் பார்க்கும்போது ஒரு அம்மாவும் மகளும் இணைந்து இந்த நூலை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இது குழந்தைகளுக்கு நிச்சயமாக கவரச் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நூலாக நான் இதை வந்து நான் பார்க்கிறேன். இதை சிறப்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய டிஸ்கவரி புக் பேலஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. அவர்கள் தொடர்ந்து இது போன்ற பல முயற்சிகளை, புதிய முயற்சிகளை மேற்கொண்டு இந்த படைப்புலகில் பல்வேறு சாதனைகள் நிகழ்த்துவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தையும் பாராட்டையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வேகமாக வளர்ச்சி அடையிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது அவங்களோட பதினோராவது புத்தகம்னு நினைக்கும் போது எவ்வளோ வேகமாக காலம் நகருதுன்றதும் அவங்க வேகமான வளர்ச்சி அடையிறாங்கங்கிறதையும் நினச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க புக்கு எழுதுறதோடு இல்லாமல் அவங்க அஹ், குழந்தைக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து வளர்ச்சி அடையிறதுக்கு வழி வ- வச்சிருக்காங்க. ஸோ குழந்தைகள்லாம் இந்த காலத்தில் ரொம்ப படிக்கிறதே இல்லை. ஆனால் அவங்களையும் ஊக்குவிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கதை கான்செப்ட் கொண்டு வந்து அதை இன்னும் தொடர்ச்சியாக வெளியிடுவேன்னு அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வாழ்த்துக்கள் நசீமா. இதே மாதிரி மேல் மேலும் நிறைய எழுதணும். எங்களோட இன்னொரு பள்ளித்தோழியும் வந்திருக்காங்க, அவங்களையும் சில வார்த்தைகள் பேசுமாறு.
கவிஞர் அ, ரம்யா நடராஜன்.
ஏன்? ஆ, வணக்கம். நசீமா வந்து அ, சின்னு ஜிங்கின்னு ஒரு அழகான ஒரு குழந்தைங்களுக்கான நூல் எடுத்திருக்காங்க. இதில் சின்னு ஜிங்கின்னு ரெண்டு கேரக்டர் ஃபேண்டசி வேர்ல்டில் போகிறதா சொல்கிறாங்க. அதை வந்து அம்மாவும் பொண்ணுமே சேர்ந்து ஆ, வடிவமைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா நினைக்கிறேன். அவங்களே சின்னு ஜிங்கியாக இருந்து பலவேறு பயணங்களை பற்றி எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய படைப்புகள் கொடுத்து நிறையா மேன்மேலும் வளரணும்னு மனதார வாழ்த்துறேன்.